இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் 3 பேரிடம் ஆன்லைனில் 1 லட்சத்திற்கும் மேல் மோசடி செய்த மர்ம நபர்களை சைபர் கிரைம் காவல்துறையினர் தேடி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் மகேஸ்வரி. இவருக்கு மர்ம நபர் ஒருவர் குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார். அதில் ஆன்லைனில் குறைந்த வட்டியில் லோன் தருவதாக தகவல் இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக மகேஸ்வரி அதில் இருந்த மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்பொழுது மர்ம நபர் லோன் பெறுவதற்கு அவரது விவரங்கள் மற்றும் முன்பணம் ஆகியவற்றை அனுப்ப கூறியுள்ளார். இதனை நம்பிய மகேஸ்வரி அவரது விவரங்களையும் முன்பணமாக 1,14,000 ரூபாயை அனுப்பியுள்ளார். சிறிது நேரத்தில் மர்ம நபர் அனைத்து இணைப்புகளையும் துண்டித்துள்ளார். இதன் பிறகு அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரியவந்துள்ளது. இதேபோல் ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த சிவக்குமார் என்பவரிடம் லோன் வாங்கி தருவதாக கூறியுள்ளனர். இதனை நம்பி சிவக்குமார் லோனுக்காக 20,000 ரூபாயை அனுப்பி மர்ம நபர் சொன்ன ஆயுள் காப்பீட்டு திட்டத்தில் பதிவு செய்துள்ளார். அதன் பிறகு ஆயுள் காப்பீட்டு திட்டம் மற்றும் லோன் பணம் குறித்து எந்த பதிலும் வரவில்லை. அதன் பின்னரே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரியவந்துள்ளது. மேலும் முத்திரையர்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஏழுமலை என்பவரிடம் கிரெடிட் கார்டில் இருந்து 31,000 மோசடி கும்பல் அவருக்கு தெரியாமல் எடுத்துள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.